இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் குடும்பங்களுக்கு ஆண்டுதோறும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவதாக congress கட்சி வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
congress வந்து அறிக்கையில் வெளியிட்டிருக்காங்க ஒரு லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி. அது கொடுக்கறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னா இந்தியாவுடைய வருமானம் நல்லா பெருகிருச்சு. ஏன்னா ஜிஎஸ்டி எல்லாமே நிறையா வருது. ஆனால் வறுமை கோட்டு உள்ளவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா அது சிறிய தொழில் மூலம் தொழில் மூலமாக அவங்க முன்னேற வாய்ப்பு இருக்குது. எப்படி இந்த கவர்மெண்ட் இதை ஆறாயிரம் ரூபாய் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் செழி செழிப்பாக இருக்காங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து ஓரளவுக்கு செழி செழிப்பாக இருக்காங்க. ஜனங்களுடைய முகத்தை பார்த்தா தெரியுது. அதே மாதிரி காங்கிரஸும் கொடுத்தாங்கன்னா அடித்தட்டு அடித்தட்டு மக்களுக்கு வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக வரவேற்கிறேம்மா. ஆல்ரெடி பத்து வருஷமாக ஒருத்தர் எங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தரேன்னு ஏமாற்றிட்டாரு. அதனால் கண்டிப்பாக நான் எங்கள் நாங்கள் தேர்ந்தெடுக்கிற பிரதமர் ராகுல் கண்டிப்பாக பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அவர் modi யை விட இவர் rahul gandhi செய்வார் நம்பிக்கை இருக்குது. அவர் சொல்கிறது வாக்குறுதியை நிறைவேற்றுவார் நம்பிக்கை இருக்குது. இவங்க சொல்ல மாட்டாங்க, சொன்னால் கரெக்டாக செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்குது. ஏன்னா modi அவங்க வந்து நம்மளுக்கு செய்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க, அவங்க செய்யலை. நமக்கு எதுவுமே அவங்க பண்ணலை. அதான்.
வருவார் அவர், செய்வார். அவர் நல்ல ஒரு நல்ல ஒரு மனுஷன், அவர் செய்வார். எனக்கு நம்பிக்கை இருக்குது. வருவார். அவர் நாட்டுக்கு நல்லது செய்கிறது அவர் ஒருத்தர் தான். rahul gandhi நல்லவர். எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் அவர் பார்த்து கும்பிடுவேன், வருவேன், தெய்வமாக கும்பிட்றேன். வீட்டில் கூட ஃபோட்டோ வச்சுக்கிறேன், கும்பிடுவேன். வருவார், எதுனா செய்வார், நாட்டுக்கு நல்லது செய்வார், அவர் செய்வார். ஆனால் இவர் modi செய்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவர் மக்களுக்கு யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் செய்வார், அதெல்லாம் ஏமாற்ற மாட்டார். அவர் சொல்கிறத செய்வார், அதெல்லாம் அது நல்லா செய்வார் அவர். மற்றதெல்லாம் modi லாம் நம்பிக்க முடியாது. ஏன்னா அவன் களி கூத்துறானுங்க பயங்கரமாக. modi யா அவன் அந்த ஆளா அப்படின்னு திட்டுவாங்க. இவர் நம்பிக்கையான ஆள், செய்வார். மற்றது மாதிரி வேறு ஒன்றும் கிடையாது.
திட்டத்தை பற்றி நினைக்கணுன்னா rahul gandhi வந்து ஒரு அரசு குடும்பத்தை பையன்தான், சாதாரண உள்ள பையன் கிடையாது.
அவங்க தாத்தா வந்து நேரு இருக்கார் இல்லையா, அவர் வந்து எந்த வழியாக வருவாருன்னு தெரியாது. நாலு, அதாவது எங்கள் அப்பா சொல்லுவார், ஸ்கூலில் வந்து நாலு பக்கம் கதவு இருந்ததுன்னா நாலு பக்கமும் கார் வந்து நிற்குமா. அந்த மாதிரி அரசு குடும்பத்துலேருந்து வந்தவர். அதனால அவர் சொல்கிறது கண்டிப்பாக செய்வார். சராசரி மனிதரோட வந்து எல்லாத்தோட நல்லபடியாக பழகுறாரு, செய்கிறார், கண்டிப்பாக செய்வார். அவர் ஏமாத்தனா அவர் அவர் வந்து அதாவது இப்போ செவாலியர் விருது வந்து சிவாஜி கொடுத்தாங்க. அவருக்கு கொடு சிவாஜி கொடுத்தது வேஸ்ட்டு, இவர் கொடுத்துருக்கலாம், modi கொடுத்துருக்கலாம். உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் சின்ன பிள்ளைங்க. செவாலியர் விருது வந்து நம்ம இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் வந்து சிவாஜி கணேசன் கொடுத்தாங்க. அது வந்து தொண்ணூற்றி ஆறில் கொடுத்தாங்க. ஆமாம், பெஸ்ட்டு நடிகருன்ட்டு அவருடைய நடிப்பு திறமையை வச்சு கொடுத்தாங்க. இப்போ அவர் போனதுக்கு பிறகு இந்த திறமையை வந்து இவருக்கு தான் இருக்குது, இவர் கொடுக்கலாம்.
rahul gandhi சொன்னதை செய்வார். நம்பிக்கையிலன்னு சொல்ல முடியாது, அவர் சொன்னதை செஞ்சுருக்காரு, செய்வார். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அவர் தான் வருவார்னு எதிர்பார்க்குறோம். கட்டாயம் வருவார் அவர் தான். பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து போடுறதுன்றது அது அவங்களுடைய உரிமை. அதை அவங்களுக்கு கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதை செஞ்சால் நல்லது தான், வரவேற்கத்தக்கது அது.
ராகுல் அவர் வந்தால் செய்வாருங்க. rahul gandhi வந்தால் செய்வார். அவர் ஏற்கனவே செஞ்சிருக்காரு எல்லாருக்கும், அதை வச்சு தான் சொல்கிறேன். ஆமாம், வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு நான் எதுக்குன்னா உதவும். குடும்ப கஷ்டம், ஃபேமிலி பிரச்சனை, வீட்டுக்காருக்கு வேலை இல்லை சரியா, அவங்களுக்குலாம் அவங்களே எதனா பண்ணுவாங்க பிஸ்னஸ்ஸு. நல்லது தானே அது போட்டால். ஏன்னா ஜென்ஸுங்க போட்டால் அவங்க திடீர்னு வேலைக்கு போக மாட்டாங்க, எனக்கு பாதி கொடுன்னுவாங்க, ஏன்னா வீண் பிரச்சனை வரும். அதனால் லேடிஸுக்கு போனால் நல்லது தானே.
கண்டிப்பாம்மா, நாங்கள் வந்து அதை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த யார் எப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ ஸ்டாலின் எப்படி ஆயிரரூவா கொடுக்குற மகளிருக்கு வசதி என்ன உங்களுக்கு கொடுக்கல, ஏன்னா வருமானம் அவங்களுக்கு இருக்குன்ட்டு கொடுக்கல. அதை மாதிரி பார்த்து ஒரு ஆயிரரூவா கண்டிப்பாக அந்த ஒரு லட்ச ரூபா கொடுப்பாரு. கண்டிப்பாக யூஸ் ஆகுமா. ஒரு பேங்கில் போட்டு வைக்கலாம், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஒரு போக்குவரத்து யூஸ் பண்ணிக்கலாம், ரேஷன் அரிசி வாங்கிக்கலாம். இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ பாரத் அரிசி தரேன், நாங்கள் இதுவரையும் நான் கண்ணிலே பார்க்கல அந்த அரிசியை. அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் குடும்ப செலவு யூஸ் ஆகுமா அந்த பணம். ஏன்னா இவங்க சொன்ன பதினஞ்சு லட்சத்தை நாங்கள் என்ன எதுவுமே பார்க்கல, தமிழ்நாட்டு மக்களும் பார்க்கல, அகில இந்திய லெவலில் பார்க்கல. இந்த ஒரு லட்சமும் கண்டிப்பாக வருமா? ஆனால் உடனே வராது. எங்கள் ஸ்டாலின் என்னென்ன அறிவித்தார், ஆயிரரூவா தருவோம்னு சொல்லி எல்லா பட்ஜெட்டும் முடிச்சிட்டு பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அறிவித்தார். அதை மாதிரி எங்கள் ஒரு பிரதமர் ஆனார்னா கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நான் வரவேற்கிறேன்.
நம்மளுக்கு இங்கே கொடுக்குறேன்னாங்க. இது வரைக்கும் அக்கௌண்ட்டில் வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க ஆரம்பத்தில், ஸ்டார்டிங்கில். அது ஆரம்பத்தில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணும்போது பண்ணிட்டோம். அவங்க செ எதுவும் செய்வாங்கன்னு எதிர்பார்த்தோம், செய்யலை. ஆனால் இவர் செய்வார்ன்றது ரொம்ப பதினஞ்சு லட்சம் ரூபா இல்லாட்டினாலும் கொஞ்சமாக செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்குது எங்களுக்கு.
அதான் அதான் அதை வேறு என்ன, ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இல்லாமல் குறைச்ச அமௌண்ட்டுனால ஒரு வருஷத்துக்கு சின்ன அமௌண்ட்டு தான்.
ஒரு நல்ல விஷயங்க. எப்படி பார்க்குறது என்ன, அவங்க வந்து நல்ல ஆலோசனை பண்ணி அதை செஞ்சுருக்காங்க. எப்பயுமே அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே ஏழைங்களுக்கு செஞ்சவங்க தான். congress வந்து ஏழைங்களுக்கு செஞ்சது தான். நடுவில் இருக்கிறவங்களாம் குழப்பி விட்டான். ஏன்னா எல்லாருக்கும் லேண்டு இல்லாதவங்களுக்கு அந்த வீடு இல்லை, மூணு மூணு சென்ட்டு இடம் கொடுத்தாங்க, புரியுங்களா? அதெல்லாம் செஞ்சவங்க தான் அவங்க. அவங்க இன்றைக்கி செய்யலை, புதுசாக செய்யலை. இப்போ அதாவது பென்ஷன் திட்டம், அப்புறம் உதவித்தொகை, அப்புறம் வந்து இந்த ஸ்காலர்ஷிப்பு, இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தனியாக தான் கொடுத்தாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடுங்கிறது இடமே கொடுத்தாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு கட்டிங்க, மூணு மூணு சென்ட்டு கொடுத்தாங்க கிராமத்துலலாம், புரியுங்களா? அதனால் அது பெரிய பெரிய நல்ல விஷயம், அது பாராட்ட வேண்டிய விஷயம்.
அப்படி ஏமாத்தாதுன்னு நாங்கள் கருதுறோம். காரணம் என்னென்னா, இவங்க சுத்தமாக வந்து தமிழ்நாட்டை நிராகரிக்கிறாங்க. modi நினச்சா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். இதை வந்து என்ன செய்கிறாங்க, அதை பயன்படுத்திட்டு இவங்க தமிழ்நாடு முன்னேறி இருக்கக்கூடாது, வடக்கு வாழுது தெற்கு தேயுங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. வடக்கை தான் வாழ வைக்கணுங்கிறதுக்காக. இதனால் வந்து ஒன்றும் இப்போ இது இல்லை. அதாவது மக்கள்கிட்ட வந்து பணம் வந்தாவே கொஞ்சம் செழி செழிப்பாக இருப்பாங்க மக்கள்கிட்ட. ஆமாம், ஏமா ஒரு கஷ்டம் நஷ்டம்லாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போயிடுவாங்க. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு ஒரு மருந்து வாங்கக்குள்ள போய் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண முடியாதவங்கெல்லாம் இருக்காங்க. அட்மிட் பண்ண முடியாதவங்கெல்லாம் வந்து மாத்திரைகளை வந்து வாங்கி சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கும். ஒரு பொருளை அங்கங்கேயும் வாங்கிக்கிடுவாங்க, பெரிய லெவலில் போகாமல். பெண்களுடைய அக்கௌண்ட்டுன்னா பெண்கள் வந்து பார்த்து செலவு பண்ணுவாங்க ஆண் ஆண்களை விட. பிரயோஜனமானதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து அதை எடுத்துக்கிடுவாங்க. மிச்சம் அனாவசிய செலவுகள்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. பிள்ளைகளுக்கும் நல்லா பராமரிப்பு உதவும்.
அது அவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் வந்து ஒன்றுமே இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. எது ஒரு வேளை சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பணம் போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஏமாத்தந்து அவர் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கு இருக்கணும், நம்ம ஆட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க வந்துட்டுக்கு அப்புறம் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு எதுவும் செய்ய காணோம். இதுக்கப்புறம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் வரவங்க செய்வாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, எங்களோட எதிர்பார்ப்பு அதுதான்.
அவர் அந்த மாதிரி செய்ய மாட்டார், நல்ல மனுஷன்.
எல்லாத்துக்குமே அதாவது மெடிக்கல் செலவு, ரெண்டாவது வயசான ஆளுகளுக்கு, எங்களை மாதிரி ஆளுகளுக்கு அது எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆமாம், எங்கள் செலவுக்கு சரியாக இருக்கும். எங்கள் வயசான ஆளுகளுக்கு சரியாக இருக்கும். நாங்கள்லாம் சொந்த வீடு கிடையாது, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அதனால் நம்பிக்கையில் அவர் சொல்கிறத நிறைவேற்றுற நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான். இப்போ பாஞ்சு லட்ச ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு, அது வந்து அவங்க செய்வான்ற நம்பிக்கை இல்லை. இது சின்ன அமௌண்ட்டு கொடுக்கறனால ஒரு வருஷத்துக்குள்ளே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையில் நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான்.
இது கண்டிப்பாக வரவேற்கப்பட்டது தான் இது.
ஏன்னா வந்து இப்போ கையில் காசு கொடுக்கறது வந்து வருதா இல்லையான்றது எல்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க, புரோக்கர் மூலயமா வருது போகுது, அவங்களுக்கு கமிஷன் கேட்குறாங்கன்னு சொல்லுது. அக்கௌண்ட்டில் நேராக விழுறது நல்லது தான், நல்ல விஷயந்தான் அது. அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ் ஆகும். இப்போ எல்லாமே வறுமை கோட்டு கீழே தானே இருக்காங்க, யாரும் உயர்வாக இல்லை இல்லை. இப்போ எல்லாமே அந்த மாதிரி தானே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ யாருமே வந்து உயர்ந்த நிலைமை இருக்காங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ வந்து பதினஞ்சு ரூபா ஒரு சம்பளம் வாங்குற ஒரு சராசரி மனிதன் கூட வறுமை கோட்டு கீழே தான். ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசி அப்படி தான் இருக்குது. அதனால் எல்லாத்துக்கும் வந்து சேரணும். பொதுவாக யாரையும் நம்ம கழிக்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. ஏன்னா மற்ற சில ஸ்டேட்டு மினி சீஃப் மினிஸ்டருடைய ஆலோசனை பேரில் தான் அவங்க செஞ்சுருக்காங்க. யாரும் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினுடைய ஆலோசனை தான் அதெல்லாம். புரியுங்களா? அவர் தான் கிவ் சம் ஐடியாஸ். இந்த ஐடியாலாம் கொடுக்குறவரும் அவர் தான். அன்னைக்கு கருணாநிதி கொடுத்தாரு, இன்றைக்கி அவர் பையன் கொடுக்குறாரு. இனிமேல் போக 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 நல்ல நிறைய விஷயங்கள் அவங்க பண்ண தான் போகிறாங்க. அவங்கள யாருமே அழிக்க முடியாத அளவுக்கு, காங்கிரஸே அழிக்க முடியாத அளவுக்கு வந்துடும்.